ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம Tip no two தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, குழந்தைக்கு வந்து பால் குடியை மறக்க வைக்கிறதுக்கு நம்மளோட பிரெஸ்ட்டு மேலே கத்தாழை ஜெல், அதுக்கப்புறமா வேப்பிலையை அரைச்சி வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் கத்தாழையை வந்து அப்ளை பண்ணாலும் சரி, கத்தாழை ஜெல் இருக்குல்ல, ஸோ அதை வந்து உங்கள் பிரெஸ்ட் மேலே அப்ளை பண்ணும்போதும் சரி, இந்த வேப்பிலையை அரைச்சி அதை வந்து உங்கள் பிரெஸ்ட் மேலே அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, குழந்தைங்க வந்து வாய் வச்சு சப்பும்போது அவங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து கசப்பாக இருக்கிறதுனால அவங்க ரொம்ப மில்கை வந்து விரும்ப மாட்டாங்க, அதை அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் மில்க்குக்காக கொஞ்சம் அடம் பிடிக்க தான் செய்வாங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து ஃபீடிங் பாட்டில் அந்த மாதிரி அதுக்கு ஆல்டராக வேறு ஏதாவது யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க வந்து இந்த டைம் அழதான் செய்யும். ஏன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளோட மில்க்கை எதிர்பார்த்து வந்து நம்மக்கிட்ட ஆசையாக வருவாங்க. அந்த டைமில் அது வந்து கசப்பாக இருக்கும்போது அவங்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகும். ரொம்ப மாதிரி நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் குழந்தைக்கு ஒரு ரெண்டு வயசு அதுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கொஞ்சம் ஓகே. இப்போ ஒரு ஒன்றரை வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா நம்ம சொல்கிறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் புரியும், கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் ரொம்ப குட்டி பேபியாக இருக்காங்க, ஒரு வயசு தான் ஆகுது அப்படிங்கும்போது Tip no ஒன்னை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா மட்டும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அவங்க குட்டி குழந்தையா இருக்கிறதுனால அவங்க அழு அழுறதை பார்க்குறது நமக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ கொஞ்சம் பெரிய குழந்தைங்க அப்படிங்கும்போது அவங்ககிட்ட நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கலாம். இந்த மாதிரி அம்மாவுக்கு இனிமேல் வராது, இல்லை அதோட டேஸ்ட் மாறுச்சு, இனிமேல் வந்து இது கசப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லலாம். அவங்க ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து அதை மறுபடியுமே சப்பி சப்பி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கசப்பாகவே இருக்கும்போது அவங்களே அதை அவாய்ட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக அவங்களே அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ ரெண்டு வயசு அப்படிங்கும்போதெல்லாம் அந்த குழந்தை வந்து நல்லாவே வந்து புரிஞ்சுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குழந்தைக்கு பால் குடியை மறக்க வைக்கும்போது உங்களுக்கு மில்க் சப்ளை அந்த டைமில் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படிங்கும்போது பரவாயில்ல, ரொம்ப வந்து பால் கட்டாது. பட் உங்களுக்கு மில்க் சப்ளை கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்லா பால் கட்டும், உங்களுக்கு பெயினாக தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து மில்க்கை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ பெயின் வருது அப்படிங்கும்போது, பெயின் இருக்குது, பால் குடிக்கல குழந்தை, அதனால உங்களுக்கு பால் கட்டி பெயின் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மில்க்கை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். எடுத்து அந்த பாலை வந்து வெளியே ஊற்றிடுங்க. பால் கட்டும்போது மட்டுமே அப்படி பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் வந்து பால் கட்டும்போது மட்டும் அந்த மில்க் எடுத்து கொஞ்சம் வெளியே எடுத்து கீழே ஊற்றிடுறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் சுரக்கிறது வந்து கம்மியாகும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிரெஸ்ட் மேலே வந்து பிச்சிப்பூ இருக்குல்ல, முல்லைப்பூ அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த பூக்கு ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க, எனக்கு அது சரியாக தெரியலை. முல்லைப்பூ ஆர் பிச்சிப்பூ நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ அந்த பூவை வாங்கி வந்து உங்கள் பிரெஸ்ட் மேலே வந்து சுற்றி வைங்க. அப்படி நீங்கள் பண்ணுறதுனாலேயும் உங்களுக்கு வந்து பால் கட்டாது ரொம்ப.
இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் ஃபாலோ பண்ண மெத்தட்ஸ் தான். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டாலே வந்து தெரியும். புதுசாக எதுவுமே கிடையாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Tip no one வந்து ஒர்க் அவுட் ஆகாதவங்க Tip no two வந்து ஒர்க் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஒர்க் அவுட் ஆச்சுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னாலும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Tip நம்பர் த்ரீக்கு நம்மளோட மிராக்கிள் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோவில் நேரம் பார்த்ததுக்கு thank you so much. Bye.